Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்திக் சாரீ. ஸோ பியூர் காட்டனில் பத்திக் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோன்னே நான் அட்ராக்ட் பண்ணது இந்த சாரீ தாங்க. இதில் நிறையா உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி பேட்டர்ன், வேறு வேறு கலர் சொல்ல முடியாது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். ஸோ பார்க்கும் போதே ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஃபேவரட் இந்த சாரீலேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபுல் பிங்க்கும் இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கஞ்சி பசை போட்டுறதுனால மொட மொடன்னு இருக்குங்க. பட் நீங்கள் துவைச்சி அலசிட்டிங்க அப்படின்னா சாஃப்ட் ஆயிரும். உங்களுக்கு மல்மல் மாதிரி பியூர் சாஃப்ட் காட்டன் சாரீ இது சாஃப்ட் ஆயிரும். காட்டுங்கக்கா. இது முந்தான. ஓகே, ப்ளவுஸ் இதுதான் ப்ளவுஸு. ஓகேக்கா, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, சூப்பராக இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. இந்த சாரீ விளக்கு 1150, 1150 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். அதிலே பாருங்கள், பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன். இந்த சாரீ ஏற்கனவே என்கிட்ட இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு எடுக்கும் போது மொட மொடன்னு இருக்குன்னா கஞ்சி பசை போட்டிருக்காங்க. பட் அலசுனீங்கன்னா சாஃப்ட் ஆயிரும். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன். நல்லா அட்ராக்டிவாக, நல்லா பிரைட்டனிங் கலர்ஸாக இருக்குது. அடுத்த சாரீ முந்தான, ஸோ இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். அதில் ப்ளூ பாருங்கள், சூப்பராக இருக்குது, அழகான ப்ளூ. இது முந்தான, சாரி இதாங்க, இதுதான் முந்தி. ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள், இதுதான் முந்தி. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். நல்லா கலர் காம்பினேஷனே ரொம்ப அழகாக இருக்குது. இது போகாது எனக்கா, பிரிண்ட்லாம் போகாது. அது வந்து சாரியோடய இருக்கக்கூடிய பிரிண்ட். ஸோ இதெல்லாம் போகாது. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ, இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ குவாலிட்டி ஸ்டஃப் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நாம் பியர் பண்ணும்போது. அடுத்த கலர் காம்பினேஷன் பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷன். இது முந்தான, சாரிங்க இதான் முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த உங்களுக்கு வந்து பதிக் சாரீ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மாதிரி புது புது வெரைட்டிஸ், புது புது கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கலக்கல் கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் வீடியோ ரெகுலராக நம்ம போட ஆரம்பிக்கலை. ஸோ இப்போ ரெகுலராக போட ஆரம்பிக்க போகிறேங்க. ஸோ வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். எப்படி நீங்கள் அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நம்ம கலக்கல் கலெக்ஷன்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ் வரும். நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.